இப்போ வந்து நம்ம மத்திய அரசு பார்த்தீங்கன்னா, ஒரு வாகனம் ஒரு fastag இந்த நடைமுறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த நடைமுறை மூலமா ஒரு வெஹிக்கிளுக்கு ஒரு fastag தான் யூஸ் பண்ணியாகணும்னு சொல்றாங்க. ஸோ இதுக்காக ஜனவரி முப்பத்தி ஒண்ணாம் தேதிக்குள்ள யாரெல்லாம் வந்து fastag use பண்றீங்களோ, அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா, கேஒய்சி ஃபார்ம் நீங்க அப்டேட் பண்ணியே ஆகணும். ஸோ இது வந்து நீங்க ஆன்லைன்லேயே பண்ணலாம். சப்போஸ் அதுக்குள்ள நீங்க பண்ணாம போயிட்டீங்கன்னா, உங்க fastag வந்து ரத்து பண்ணிடுவாங்க. இன்வேலிட் ஆயிரும். திருப்பி நீங்க புதுசா வாங்குற மாதிரி இருக்கும். இந்த fastag மூலமா டோல் ஃபீ மட்டும் கலெக்ட் பண்ணலங்க. இந்த கனரக சரக்கு வாகனம்லாம் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அந்த வாகனங்கள்லாம் நிறுத்தத்துக்கு தனியா வந்து சார்ஜ் பண்றாங்க. அது வந்து நம்ம நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா, ஐம்பதுக்கும் அதிகமான நகரங்கள்ல நூத்தி நாற்பதுக்கும் அதிகமான வாகனம் நிறுத்தம் இடம் இருக்கு. அந்த இடத்துலலாம் கனரக சரக்கு வாகனம் நிறுத்துறாங்கன்னா, fastag மூலமா பே பண்ணி ஆகணும். ஸோ இப்போ வந்து ஒரே fastag நம்பர் யூஸ் பண்ணி பலரும் பார்த்தீங்கன்னா, பல வாகனங்களுக்கு பயன்படுத்துறாங்க. ஸோ இந்த நடைமுறையை தடுப்பதற்காக தான் பார்த்தீங்கன்னா, இப்போ ஜனவரி முப்பத்தி ஒண்ணுக்குள்ள கேஒய்சி அப்டேட் பண்ணியாகணும்னு சொல்றாங்க. ஸோ இது நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க ஆன்லைன்ல அதுக்கான வெப்சைட் இருக்கு. இது நீங்க என்ன பண்ணணும்னா, fastag dot I H M C L dot com இந்த வெப்சைட்ல போய் நீங்க லாகின் பண்ணணும். இதில ப்ரொஃபைல்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அதில வந்து கேஒய்சின்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அந்த கேஒய்சியில் வந்து உங்களை பத்தின பேசிக் இன்ஃபர்மேஷன் ஃபில் பண்ணி, உங்க கேஒய்சி டாக்குமெண்ட்டு, ஃபோட்டோகிராஃபு இதெல்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு ஒரு டிக்ளரேஷன் கொடுத்துருப்பாங்க. அதை செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணணும். ஒன்ஸ் சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா கேஒய்சி அப்டேட் ஆயிரும். இது வந்து நீங்க ஆன்லைன்லேயே ஈஸியாக பண்ணலாம். சப்போஸ் அப்படி பண்ண முடியாத பட்சத்தில் எந்த பேங்க்கில் நீங்க fastag வாங்குனீங்களோ அந்த பேங்க்கை போய் அப்ரோச் பண்ணி கேஒய்சி அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காம பண்ணிடுங்க. ஜனவரி முப்பத்தி ஒன்றுக்குள்ளே பண்ணிடுங்க.